ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஒன்று. சம்பவ காண்டம். அதில் எட்டு. காமதேவனின் உதவியை நாடல். தொடர்ச்சி. அதற்கு மன்மதன் கூறலானான். மாலவரே, மறையவரே, உங்கள் முன்னிலையில் உண்மையான சில வார்த்தைகள் சொல்கின்றேன். தயவு செய்து கேளுங்கள். காமக்கலை மன்னனான நான் புவனமெங்கும் வெற்றி கொடியை நிலைநாட்டி வல்லமையோடு விளங்கும் வண்ணம் எனக்கு எந்த கைலாயநாதன் அருள் பாலித்தாரோ அந்த சிவபெருமானையும் நான் வெல்ல நினைத்தால் என் தலைவனுக்கே துரோகமிழைத்தவனாவேன். தலைவனுக்கு துரோகம் புரிகிறவர்களுக்கு ஸ்வர்க்கத்தில் இடமில்லை, நரகத்தில் போய் விழ வேண்டும். இந்த மாதிரியான ஒரு துரோக காரியத்தை நான் செய்து முடித்தால் எனக்கு பரலோக பிராப்தி கிடைத்தாலும் கிடைக்கட்டும், அல்லது கிடைக்காமல் போனாலும் போகட்டும். ஆனால் அந்த முக்கண் பெருமான் கோபாவேசம் கொண்டு என்னை குங்குலியப் பொடியைப் போல் சுட்டெரித்து விடுவார். என் கரும்பு வில்லில் காமபாணங்களாக மலர்களே இருப்பதால் அம்மலரம்புகளை மகாதேவன் மீது நான் எய்வது அப்பெருமானை அர்ச்சனை செய்வதற்கு சமமாகும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் பிறை சூடிய அந்த பெருமானுக்கு மலர்களோ பாலோ அதிக பிரியத்தை கொடுக்கக்கூடியவை என்றாலும் நல்ல நோக்கம் இல்லாமல் அவருக்கு மலர்களை அர்ச்சனை செய்தாலோ பாலை சமர்ப்பித்தாலோ சர்வேஸ்வரனாகிய அவர் அவற்றை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அதே சமயம் மனதில் வஞ்சனையற்ற நல்ல பாவனையோடு அப்பெருமானுக்கு புற்களையும் பூண்டுகளையும் கற்களையும் அடிகளையும் அர்ச்சித்தாலும் அந்த கங்காதரன் அவற்றை அன்போடு ஏற்றுக்கொண்டு அகமகிழ்கிறார். முன்பொரு சமயம் நல்ல நோக்கமில்லாமல் அமுதம் போன்ற பசுக்களின் பால் பரமசிவனாரின் சிரசில் பொழியப்பட்ட போது அந்தப் பாலானது அவருக்குப் பிரியமற்ற பொருளாகி அக்கணமே அப்பசுக்கள் சுட்டெரிந்து சாம்பலாவதற்கே காரணமாக அமைந்துவிட்டது என்றான் மன்மதன். உடனே தேவர்கள் அனைவரும் அந்தக் கதையைக் கூறும்படி மன்மதனிடம் கேட்டார்கள். மன்மதனும் அந்த வரலாற்றை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லலானான். முன்பொரு சமயம் உன்னதமான மந்தர மலையில் சந்திரசேகரரான சிவபெருமான் தம் பத்தினியான தாக்ஷாயணி தேவியோடு தேவகணங்களால் சேவிக்கப்பட்டு வீற்றிருந்தார். அப்போது அவரைச் சுற்றிலும் நந்தி, பிருங்கி, மகாகாலேசர், ஸ்கந்தர், விக்னேஸ்வரரான விநாயகர் முதலானவர்களெல்லாம் இருந்தார்கள். ஆடல் கலையில் வல்லவரான ருத்ர கன்னிகைகளும் தேவதாசிகளும் அவரை நெருங்கியிருந்தார்கள். வசந்த காலத்தில் பூத்த புத்திளம் மலர்களால் பரமேஸ்வரன் தம் பிரியத்திற்குப் பாத்திரமான சக்தி தேவியை அலங்கரித்து உள்ளத்தில் உவகை கொண்டு உன்னதமான சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். அச்சமயத்தில் தவசீலர்களில் உயர்ந்தவரும் பிரம்மாவின் மைந்தருமான காச்சியப்ப பிரஜாபதி தன் இரண்டு மனைவிமார்களான திதி, அதிதி என்பவர்களோடு வாழ்ந்து வரும்போது அவ்விரு பத்தினிகளும் தங்கள் கணவரிடம், நாதா, எங்களுக்கு இனிய சுவை வாய்ந்த உன்னதமான பசுவின் பால் வேண்டும் என்று பல தடவைகள் கேட்டார்கள். உடனே அவர் தம் மனைவிகளை திருப்தி செய்விக்க எண்ணி தம் மகனான வருணதேவனிடம் சென்று பாலுள்ள பசுக்களை தரும்படி கேட்டார். உடனே வருணனும் ருசியான பாலை அதிக அளவில் கறக்கக்கூடிய நல்ல பசுக்களை அவரிடம் கொடுத்தனுப்பினான். காச்சியபர் அளவற்ற மகிழ்ச்சிப் பெருக்கோடு தம் கையில் தடியை எடுத்து அப்பசுக்களை ஓட்டியபடியே தம் மனைவிமார்களோடு ஜன லோகத்தை நோக்கி விரைந்து சென்றார். ஆனால் அவரால் ஓட்டிச் செல்லப்பட்ட அப்பசுக்கள் அனைத்தும் அவருக்கு அடங்காமல் தங்கள் மனம்போன போக்கெல்லாம் வானவெளியில் சுற்றித் திரியலாயின. அப்பசுக்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் அவற்றின் சுவையான பால் சுரந்து கொண்டே சென்றன. அதனால் அவ்வழியாக பூலோகத்தில் ஆங்காங்கேயுள்ள நதிகள், குளங்கள் முதலானவற்றிலெல்லாம் அப்பசுக்களின் பால் சொரியப்பட்டு நிறைந்தன. இவ்விதம் பசுக்கள் தறிகெட்டு ஓடித் திரியும் போது அவற்றின் கன்றுகளெல்லாம் தனித்தனியாகச் சிதறிப் பிரிந்து சென்றுவிட்டன.
காச்யப முனிவரோ தம் கட்டிளம் மனைவிகள் இருவரோடும் அப்பசுக்களைத் தடி கொண்டு விரட்டியபடி இப்படியே அப்படியுமாகப் பின்தொடர்ந்து ஓடிச் சென்றார். அதனால் அவர் மிகவும் களைத்து இளைத்து அவருக்குப் பெருமூச்சு வாங்கியது. நாக்கு உலர்ந்து உதடுகள் காய்ந்தன. ஆனாலும் அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விடாமுயற்சியோடும் ஒரே நோக்கத்தோடும் அப்பசுக்களை பிடித்து நிறுத்துவதிலேயே தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். ஆனால் என்னதான் முயன்றும் எவ்வளவு காலம் ஓடியும் அவரால் அப்பசுக்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.